இங்கே பாருங்கள், அரளிப்பூ செடி நல்லா பூத்துருக்குது. இப்போ வந்து சும்மா ஒரு புரளி கிளப்பிட்டுருக்குறாங்க. இந்த பூ சாப்பிட்டு தான் வந்து கேரளாவில் ஒரு அம்மா செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்புங்க, அந்த பூ இந்த பூ இல்லை. அந்த பூ எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஜமானன் அப்படின்னு எஜமான் அப்படின்னு ஒரு படம் இருக்கும். அதில் மீனா வந்து தங்கரளி கொட்டை அப்படின்னு சொல்லி ஒன்று சாப்பிட்ருவாங்க. அந்த செடி காமிப்பாங்க. அது வந்து மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக பூ பூக்கும். அது இந்த டைப்பில் இருக்கும், ஆனால் இது மாதிரி இருக்காது. அதுவும் அரளி பூ தான். ஆனால் அந்த பூ விஷம். அந்த பூ தான் வந்து அவங்க வந்து வீட்டுக்கிட்ட வச்சுருந்து அதை தான் சாப்பிட்ருக்கணும். சும்மா சும்மா அந்த அந்த பொருளையும் இந்த பொருளையும் கிளப்பக்கூடாது. இது நானே நிறையா தடவை சாப்பிட்ருக்குறேன். இது ஈஸ்வரனுக்கு சிவபெருமானுக்கு போடுற அற்புதமான ஒரு பூ. இது விஷத்தன்மை வாய்ந்தது இல்லை. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் நம்புங்க. இதை விஷம்னு சொல்லிவிட்டு சின்ன பிள்ளைங்கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லி பீதியை கிளப்பாதீங்க. இது விஷம் இல்லை. இது ரொம்ப நல்ல வகையை சேர்ந்த ஒரு பூ தான். அந்த பூ வந்து தங்கரளி பூங்கிறது. அது மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த செடி. அந்த பூ தான் அந்த பூ. இந்த பூ அந்த பூ இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போருந்து பூ கட்டுறோம், மாலை கட்டுறவங்க எல்லாருமே ஒரு வேளை விஷமாக இருந்துச்சுன்னா மாலை கட்டுறவங்க உடனே டீ குடிக்கிறாங்க, எதையாவது சாப்பிட்றாங்க, அது விஷம் போயிருக்குதானுங்க. அப்படிலாம் ஆகலையே. அதனால் நீங்கள் உறுதியாக நம்புங்க, இந்த பூ அந்த பூ இல்லை. இந்த பூ வேறு, அந்த பூ வேறு. அந்த பூ தங்கரளி பூங்க. அது பேர் தங்கரளி. அவ்வளோ அழகாக இருக்கும், தங்க மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு தங்கரளின்னு பேர். இது சும்மா அரளி. தங்கரளி பூ தான் சாகடிக்கும், சும்மா அரளி பூ சாகடிக்காதுங்க. அதனால் நீங்கள் நம்புங்க.